அப்பப்ப நாம ஜமீன் பரம்பரைங்கிறதையே நீ மறந்துடுற. வாழ்வோ சாவோ என்னைக்குமே ஜமீன் கெத்த விட்டு கொடுத்துட கூடாதுடா. எங்க போனாலும் நல்லா சும்மா கம்பீரமா கெத்தா போகணும். பஞ்ச பரதேசி மாதிரி போக கூடாது, புரியுதா? போ, சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வா.
சரிங்க.
பெரியவரே, மணி இப்பவே 7:30 ஆயிடுச்சு. அப்படின்னா இன்னும் 1 மணி நேரத்துல உங்க உயிர் போயிடுமா?
ஐயோ அத்தை,
என்னங்க இப்படி எல்லாம் கூடவா நடக்கும்? எனக்கு பயமா இருக்குங்க. இப்ப என்ன பண்ண போறீங்க?
மாமா, இது அத்தனைக்கும் காரணம் துர்கா தான். எப்பவாவது நான் சொல்றத கேளுங்க மாமா.
இது எல்லாத்துக்குமே காரணம் துர்கா தான் எனக்கு தெரியாதா? நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? நேரம் காலம் தெரியாம உளறிக்கிட்டு இருக்காத. வழிவிடு, நாங்க போனோம். அகிலா, நாங்க உடனே போய் காலன் சாமியை பார்த்துட்டு வந்துடுறோம். டேய் ஜனா, வாடா.
அண்ணே, அண்ணே, பாத்துனே. அண்ணே, பாத்துனே.
என்னாச்சுப்பா? இப்போ என்ன மேடம் பண்றது?